அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குர்ஆன் கூறும் சந்திரன். அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1046 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சந்திரன் தன்னுடைய ஒளியை வெளிப்படுத்திக் கொள்கிறது என்று கடந்த கால ஆய்வுகள் தெளிவுபடுத்தின. ஆனால் இன்றைக்கு உண்டான ஆய்வுகள் சந்திரன் அதன் ஒளி பிரதிபலிக்கப்பட்ட ஒளி என்ற உண்மையை அறிவியல் ஆய்வுகள் எடுத்துரைக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் சந்திரனுடைய நிலைப்பாடு குறித்து எடுத்துரைக்க முற்படுகின்ற அந்த வசனத்தை நாம் ஆய்வு செய்கின்ற போது, அவன்தான் வானத்தில் நட்சத்திரங்களை அமைத்து அதிலே சூரிய ஒளியையும் பிரகாசம் தரக்கூடிய சந்திரனையும் அமைத்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 61 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. சந்திரனை குறிக்கும் அரபி வார்த்தைகள் கமர் என்று குறிக்கப்படுகிறது. இந்த சந்திரனை முனீர் என்றும் வர்ணிக்கிறது. முனீர் என்றால் ஒளியை வழங்கும் கோலம் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. எந்த இடத்திலும் சந்திரனை குறித்திட வஹாஜ், தியா, சிராஜ் ஆகிய சொற்கள் பயன்படுத்தப்படவே இல்லை. அதே போல சூரியனை குறித்திட நூர் அல்லது முனீர் என்ற சொற்களும் பயன்படுத்தப்படவில்லை. சூரியனிலே இருந்தும் சந்திரனிலே இருந்தும் பெறப்படுகின்ற ஒளியின் இயல்பை எடுத்து கூறுகின்ற வேதமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் ஆய்வு செய்ய முற்படுகின்ற போது, அவன்தான், அதாவது அல்லாஹுதான் சூரியனை சுடர்விடும் பிரகாசமாகவும் சந்திரனை ஒளி உள்ளதாகவும் ஆக்கினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 10 சூரத்து யூனுஸ் வசனம் 5 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சூரியன் கிழக்கில் உதிக்கும் என்று அறியப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் சூரியன் உதிப்பதில்லை, மறைவதும் இல்லை. அது இருந்த இடத்தில் தான் இருக்கிறது. பூமிதான் மேற்கிலே இருந்து கிழக்காக சுற்றி வருகிறது. அதனால்தான் சூரியன் உதிப்பது போலவும் மறைவது போலவும் நம்மால் பார்க்க முடிகிறது. நிலவு ஏன் வளர்கிறது, சந்திரன் ஏன் வளர்கிறது, பின்னர் ஏன் தேய்கிறது என்று நாம் அறிய முற்பட்ட போது, பௌர்ணமி நாளன்று நிலவு வெள்ளித்தட்டு போல் பிரகாசிக்கிறது. ஆனால் மறுநாளிலிருந்து தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து அமாவாசை என்று காணாமலேயே போய்விடுகிறது. பின்னர் மீண்டும் பிறந்தது போல கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வெள்ளித்தட்டு போல் வானில் மின்னுகிறது. இதைத்தான் வளர்பிறை என்றும் தேய்பிறை என்றும் சொல்வது உண்டு. உண்மையில் நிலவு தேய்வதும் இல்லை, வளர்வதும் இல்லை. பூமி சூரியனை சுற்றுகிறது. பூமியின் துணைக்கோளான சந்திரன் பூமியை வலம் வருகிறது. சந்திரன் 29.5 நாட்களில் பூமியை ஒரு சுற்று வலம் வந்து விடுகிறது. சூரியனில் இருந்துதான் சந்திரனுக்கு ஒளி கிடைக்கிறது. அது சூரிய ஒளியை எந்தளவு பிரதிபலிக்கிறதோ அதை பொறுத்துத்தான் சந்திரன் வளர்வது போன்றோ தேய்வது போன்றோ நமக்கு தெரிகிறது. பூமியிலே இருந்து பார்க்கும்போது சந்திரனுடைய ஒரு பகுதி மட்டுமே நமது கண்களுக்கு தெரிகிறது. பூமியிலே இருந்து பார்க்கின்ற போது சந்திரனுடைய ஒரு பகுதி மட்டுமே நம் கண்களுக்கு தெரிகிறது. அதன் மறுபுறம் நமக்கு தெரிவதில்லை. இப்படி சந்திரன் சார்ந்த விஷயங்களை குறித்து குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய நபிமொழியும் நமக்கு பல்வேறு செய்திகளை இன்றைக்கு ஆராய்ச்சி கொள்வதற்கு தகுந்த வகையிலே எடுத்துரைக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பினங்களை சிந்திக்கக்கூடிய அறிவாற்றலை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.